உன் இருதயத்தில் எதையோ சொல்லாமல் தக்க வைத்திருக்கின்றாய். அது என்னவென்று எனக்கு தெரியும். அதற்காக தான் இன்று என் சமாதியிலிருந்து உன்னிடம் பேசுகின்றேன். நீ அதிர்ஷ்டத்தின் ஒரு ஜீவன். இந்த பூமியில் கோடிக்கணக்கானவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் என் வார்த்தையை நேரடியாக கேட்கும் இந்த இடம் இன்று உன்னுடையது. உன் மனதில் கேள்விகள் இருக்கின்றது, பயம் இருக்கின்றது, எதிர்பார்ப்பு இருக்கின்றது. ஒன்று மட்டும் சொல்கின்றேன், என் அருள் உன்னை விட்டு என்றும் விலகுவது இல்லை. நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன். நான் அருகில் இல்லை என நீ எண்ணிய நேரங்களிலும் என் திருக்கரம் உன் தலையில் இருந்ததே. இன்று அந்த கரம் உன்னை தூக்கி உயர்த்துவதற்காக சமாதியிலிருந்து எழுந்திருக்கின்றது. உன்னில் இருக்கும் ஒளியை காண சில சமயங்களில் நீயே தாமதித்தாய். ஆனால் என் பார்வையில் அந்த ஒளி அடிக்கடி பரவியது. அதனால்தான் இந்த நேரம் இந்த வார்த்தைகள் உனக்கே உனக்கானது. இப்பொழுது நான் உன்னிடம் பேசுகின்றேன், கேட்க தயாரா? உன் வாழ்க்கையின் முக்கியமான திருப்பத்தை தரக்கூடிய நாள் இது, நேரம் இது. நான் சொல்வது எல்லாமே சத்தியமாக நடக்கும். அதற்காக உன் மனதை கேள், உலகத்தை அல்ல. நீ உலகத்திடம் பதிலை தேடினாய், ஆனால் பதில் என் உள்ளத்தில் இருந்தது. இப்போது அதை உனக்காக திறக்கின்றேன். நீ சந்தேகித்ததும் சரி, ஏனென்றால் நம்பிக்கை என்பது சோதனைக்கு பின்தான் வரும். ஆனால் நீ என்னை ஒருபொழுதும் விட்டுவிடவில்லை, அதுதான் உன் வெற்றி. சில சமயங்களில் சொந்தங்களாக தோன்றியவர்களே உன்னை ஏமாற்றினார்கள். அது உன்னுடைய தவறு இல்லை, அது ஒரு கற்றல். மனிதர்கள் தற்சமயம் மட்டும் உண்மை பேசுவார்கள், ஆனால் கடவுள் என்றைக்கும் உண்மையை சொல்கின்றான். என் வாக்கை இன்று நீ கேட்கின்றாய் என்றால் உன் வாழ்க்கை மாறுகிறது. உனக்கு தேவை என்பது பணம் அல்ல, மன நிம்மதி. அதை தருவது மனிதர்கள் இல்லை, தரக்கூடியவன் நான். உனக்காக நான் அமைத்த வழியை இன்னும் நீ தெரிந்து கொள்ளாமல் தவிக்கின்றாய். அதை வெளிச்சத்தில் கொண்டு வருகின்றேன். இப்பொழுது நீ திசை மாறுவாய். சோதனைகள் வந்தது உன்னை நசுக்க அல்ல, பழுத்த வைக்க ஒரு விசைதான். அந்த விசைதான் உன் மனதில் எழுகின்ற அந்த நம்பிக்கை. வலி, தவிப்பு, தனிமை அனைத்தும் ஒரு நாள் சந்தோஷமாக மாறும். அந்த சந்தோஷம் அன்றாட மகிழ்ச்சி இல்லை என்றாலும் அது பரிபூரணமான ஆனந்தமாக நிறையும். உன் கண்ணீரில் பதிந்த வெற்றியை காண நான் இப்பொழுது காத்திருக்கின்றேன். உன்னுடைய ஒவ்வொரு கனவும் நனவாக வேண்டும் என்ற ஆசையுடன் இந்த வார்த்தைகளை உனக்காக பகிர்கின்றேன். நீ கேட்கும் இந்த நேரம் உனக்கான வாய்ப்பு முறையாக கிடைக்கும். இதுதான் என் பரிசு. முடிவில் வெற்றிதான். உன் வாழ்வில் மூன்று முக்கியமான விஷயங்களை மறந்து விடாதே. முதலாவது, நீ தனியாக இல்லை. நீ இழந்தது மீண்டு வரும். இது இரண்டாவது. நீ என்னிடம் உள்ள பொழுது உலகமே உன் வசப்படும். இது மூன்றாவது. இந்த வார்த்தைகளை மனதில் பதித்து வைத்துக்கொள். இது ஒரு தீர்ப்பு. என் பக்கம் திரும்பியவனை நான் வெறுக்கவே மாட்டேன்.
நீ திரும்புகின்றாய், என் கைகளோ நீண்டு உன்னை காக்கின்றது. உன்னிடம் பேசும் வார்த்தைகள் தேவையில்லை. நீ கண்ணீர் சிந்தினாலே போதும், உன் கண்ணீருக்கு அர்ச்சனை என் மூலமாக கிடைத்துவிடும். அதற்கு பதிலாக நான் தரும் பரிசு நீ நினைத்ததை விட பெரிது. நான் சொல்லக்கூடிய இந்த ஒன்று ஒரு புதிய ஆரம்பம். மனதிற்குள் எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள், உன் வாழ்க்கையை ஒளிமயமாக்கப் போகின்றவன் இந்த சாய்நாதன் நான் தான் என்று. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் துளம் துன்பங்கள் விலகி கொண்டே இருக்கும், துயரங்கள் நீங்கிக் கொண்டே இருக்கும், வேதனைகள் குறைந்து கொண்டே இருக்கும், நல்லது நடந்து கொண்டே இருக்கும்.